அது அம்மாக்கு ஆ அம்மாவுக்கு செலக்ட் பண்ணுப்பா. ஆ சுஜா, அம்மாவுக்கு ட்ரெஸ் செலக்ட் பண்ணு.
ஐஷ்.
எந்த ட்ரெஸ் எடுக்கலாம் அம்மாவுக்கு?
என்ன சாரி எடுக்க? எந்த சாரி எடுக்க?
அம்மாவுக்கு எந்த ட்ரெஸ் எங்க எடு, எந்த கலர் நீ செலக்ட் பண்ணு. ஆ அது வேணாம். ஆய் அம்மாவுக்கு எந்த ட்ரெஸ் எடுக்கலாம்? சுஜா, அம்மாவுக்கு ட்ரெஸ் செலக்ட் பண்ணு. அதை எடுக்கலாமா? அம்மாவுக்கு அதை எடுக்கலாமா? ஆ அம்மாவுக்கு அதை எடுக்கலாமா? சரி, அதுப்பா அதுவாப்பா அம்மாவுக்கு எடுக்கலாமா அந்த ட்ரெஸ்ஸு?
இப்போ வந்துட்டு சாரீ எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு சுடிதார் பார்க்கணும்னு அப்படின்னு தோணுச்சா, அதனால் எங்கள் மாமாவை சுடிதார் பார்க்கறதுக்கு தான் வந்துட்டு இப்போ கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு நாங்கள் எதுக்காக வந்தோம் அப்படின்னா, என் பையனுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக தான் வந்தோம். அவனுக்கு வந்துட்டு அடுத்த வாரம் வந்துட்டு பிறந்த நாள் வருது. அவருக்கு ட்ரெஸ் எடுக்க தான் வந்தோம். ஆனால் அவருக்கு ட்ரெஸ் எடுக்காமல் சும்மா சுற்றி சுற்றி நான் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். இங்கே வந்துட்டு மெட்டீரியல் ரெடிமேட்டு ரெண்டுமே இருந்துச்சு. இந்த செக்ஷன் ஃபுல்லும் நல்லா தான் இருந்துச்சு. ரேட் வந்துட்டு மெட்டீரியல் வந்து முந்நூறுலேருந்து நானூறுபாய்க்குள்ள இருந்துச்சு. நான் வந்துட்டு சும்மா எல்லாத்தையும் எடுத்து எடுத்து பார்க்க தான் செஞ்சேன். ஆனால் எதுவும் எடுக்கலப்பா. அங்கேயும் வந்துட்டு சாயும் சுஜு வந்துட்டு செம்ம ஆட்டம். இந்த ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸை வந்துட்டு பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி எங்கள் மாமா எடுத்துக்கோன்னு சொன்னாங்க. சரி எடுத்துக்க சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு போய் ரேட்டை பார்த்தோன்னா ரேட்டு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்தாச்சு. இப்போ வந்துட்டு சாய்க்கு வந்துட்டு ஸ்கூலுக்கு வந்துட்டு ஷூ ஒயிட் ஷூ வந்துட்டு ரொம்ப சின்னமாயிடுச்சா, அதனால் ஒயிட் ஷூ வாங்குறதுக்கு தான் வந்து செப்பல் கடைக்கு வந்திருக்கோம். செப்பல் வந்துட்டு ஐயோ பொம்பளை பிள்ளைங்களுக்கு வந்துட்டு அவ்வளோ அழகாக இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, பார்க்க பார்க்க ஆசையாக இருந்துச்சு. இந்த செப்பல் வந்துட்டு இதே மாதிரி நானும் செப்பல் வச்சுருக்கேனா, அதை தான் எங்கள் மாமாட்ட சொன்னேன். மாமா ஒருவேளை என்னோடய செப்பலை தான் எடுத்து இங்கே மாட்டி வச்சுருக்காங்களோ அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா, செப்பல் கடைக்காரங்களுக்கு தெரிஞ்சுன்னா உன்னை அடி பிச்சிருவாங்க, ஒழுங்கு மரியாதையாக ஓடி வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஒரு சில செப்பல்லாம் வந்துட்டு ரேட்டு அவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குது. அவ்வளோ காசு கொடுத்து செப்பல் வாங்கி காலுக்கு போடுறாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு யோசனையாக இருந்துச்சு. அப்புறம் சாய்க்கு வந்துட்டு ஒரு வழியாக ஒரு ட்ரெஸ்ஸை சூஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கே வந்துட்டோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் வந்துட்டு எடுத்துட்டு வீட்டுக்கே வந்துட்டு வந்துட்டோம். கடையில் வந்துட்டு கொஞ்சம் கிளிப் தான் வந்துட்டு எடுத்தேன். தம்பி வச்சுட்டு பெருசாக வீடியோவே எடுக்க முடியலையா, அதனால கொஞ்சம் கிளிப் தான் வந்துட்டு எடுத்தேன். ஆடிக்கு வந்துட்டு நல்ல ஆஃபர் போட்டிருக்காங்க. மூணு டாப் வந்துட்டு ஐநூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதனால மூணு டாப் ஐநூறுரூவா அப்படின்னா நம்ம விடுவோமா? அதனால நான் வந்துட்டு மூணு டாப் வந்துட்டு ஐநூறுரூபாய்க்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த டாப் பாருங்க, எல்லோ கலரில் வந்துட்டு இந்த மாதிரி டாப் என்கிட்டவே இல்லை. அவங்களே வந்துட்டு மூணு டாப் எடுத்துக்கணும், ஆனால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் இதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த டிசைன் வந்துட்டு நல்லா இருக்கு. ஆனால் பிளெயினாக சிம்பிளாக சூப்பராக இருக்கும். இந்த ஒரு டாப் ஒன்று எடுத்துருக்கேன்னா, அடுத்து வந்துட்டு ரெண்டாவது வந்து இந்த டாப் இந்த கலர்லேயுமே வந்துட்டு என்கிட்ட டாப் இல்லை. சிம்பிளாக இருக்கா? ஆனால் சூப்பராக இருக்குது. எனக்கு வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு. அடுத்த டாப் வந்துட்டு இது வந்துட்டு என் கணவர் வந்துட்டு இதை சூஸ் பண்ணார். அவர் வந்துட்டு அம்மோ நீ இதை எடு நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு டாப். இந்த மூணு டாப்பில் எது நல்லா இருக்குன்னு மறக்காம வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? அப்புறம் ஒரு பேண்ட் ஒன்று எடுத்தேன் பிளாக் கலரில். எங்கடா உள்ளே இருக்கோடா? சரி ஓகே, பிளாக் கலரில் ஒரு பேண்ட் ஒன்று எடுத்தேன். எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே வந்துட்டு மேட்ச் பண்ணிக்கலாம்ல மோஸ்ட்லி, அதனால அந்த மாதிரி ஒரு பேண்ட் எடுத்தாச்சு. அப்புறம் வந்துட்டு என் சு சாய் பட்டுக்கு வந்துட்டு நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு பிறந்த நாள் வருது. எனக்கும் என் பையனுக்கும் எவ்வளோலா நான் அஞ்சு நாள் டிஃப்ரெண்ட்டில் எனக்கும் என் பையனுக்கும் பிறந்த நாள் வருது. இதெல்லாம் பிறந்த நாள் ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லியாச்சு. சாருக்கு வந்துட்டு என்னுடைய செலெக்ஷன் ட்ரெஸ் எல்லாம் வந்துட்டு பேண்ட் வந்துட்டு பார்த்த உடனே இந்த பேண்ட்டை எனக்கு பிடிச்சிருச்சு. அதனால உடனே இந்த பேண்ட்டை எடுத்தாச்சு. அப்புறம் வந்துட்டு சட்டை, இந்த சட்டையுமே சூப்பராக இருக்குது. எங்கள் வீட்டுக்காருக்கு எங்கள் மாமாவுக்கு வந்துட்டு ட்ரெஸ் எடுக்கும்போது இந்த மாதிரிலாம் தேடுவேன், சட்டையே கிடைக்காது. ஆனால் சாய் சனுக்கு வந்துட்டு சூப்பராக அமைஞ்சிருக்கு இந்த தடவை ட்ரெஸ் எல்லாம் வந்துட்டு. இந்த சட்டை வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. யாருக்கெல்லாம் இந்த சட்டை பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? ஸ்கை ப்ளூ கலரில் அழகாக இருக்குல்ல. அடுத்து வந்துட்டு டிஷர்ட். டிஷர்ட்லாம் வந்துட்டு எண்பது ரூபா. இது இது பேர் என்ன பேர்ரா? நரேத்தோவா கக்காசியா? இதெல்லாம் வந்துட்டு என் பையனுக்கு பிடிச்சது. அதனால அவருக்கு பிடிச்சது எண்பது ரூபாய் எண்பது ரூபான்னு சொன்னாங்களா, அல்றா அப்படின்னு சொல்லிட்டு அள்ளிட்டு வந்தாச்சு எல்லாத்தையும். நீங்களும் டி நகரில் போய் எங்கடா இன்னொரு டிஷர்ட் இருக்கானா? ரெண்டு மூணு டிஷர்ட் எடுத்தாங்க. ஒரு டிஷர்ட் தான் இருக்கு, இன்னொரு டிஷர்ட் உள்ள கிடக்கா. டி நகரில் போய் நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிஷர்ட்லாம் வந்துட்டு அள்ளிட்டு வந்துருங்க, ஓகேவா? சூப்பராக இருக்கா? இந்த தடவை சாய் சரணுக்கு தான் வந்துட்டு அதிகமாக எடுத்திருக்காங்க அவங்க அப்பா. அப்புறம் வந்துட்டு ஒரு பேண்ட்டு. இந்த பேண்ட்டும் வந்துட்டு பார்த்த உடனே பிடிச்சி போச்சு. அதனால இந்த பேண்ட்டை எடுத்தாச்சு. இந்த பேண்ட்டுக்கும் இந்த சட்டைக்கும் நல்லா மேட்ச் ஆகுதுன்னு நினைக்கிறேன். மேட்ச் ஆகுதுல? டிஷர்ட்டுக்கும் போட்டுக்கலாம். நீங்களும் ஆடி ஆஃபர் போயிட்டு ஆஃபரில் வந்துட்டு நிறைய அள்ளிட்டு வாங்க, ஓகேவா? சரி ஓகே, இந்த ட்ரெஸ் எல்லாம் வந்துட்டு உங்கள்கிட்ட காட்டணும்னு நினச்சேன், உங்கள்கிட்ட காட்டிட்டேன். இந்த ட்ரெஸ்ஸில் வந்துட்டு எந்த ட்ரெஸ் ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? ஸோ ஓகே பாய். நீங்கள் வந்துட்டு என்னோட சேனல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேவா? லைக் பண்ணுங்க, ஒரே ஒரு லைக் பண்ணுங்க, யாருமே லைக் பண்ணவே மாட்டீங்க, ஓகேவா? லைக் பண்ணுங்க. அடுத்து என்ன மாதிரி வீடியோஸ் போடலாம் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, thank you, bye. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.